தாலாட்டு பாடுறான். பச்சை நல்ல நீரத்தானோ
என் மகனே
அங்கே பால்வடியோ முகத்தானோ
ஆரிரோ கண்ணீர் ஆரிரரி மகனீர் ஆரோ
காட்டினிலே கூட்டக்கள்ளி
கூட்ட கள்ளி.
அந்த கள்ளி பெற்று கண்மணியோ. கள்ளிப்பிள்ளை எடுத்து வைத்து தாலாட்டு பாடினால் வெளி நின்ற கரையாளம் பார்த்தா இவதான் உண்மையானவன் பெண் என்று சொல்லி அவனும் தூங்க போயிட்டான்.
ஆமா,
இப்படி இருக்க பார்த்தா என் தாயாகிய இசைக்குமே இவ்வளவு நேரம் ஆகிய கொல்லல தெரியுமா?
என்ன செய்கிறாள்?
சோசியர் எழுதி கொடுத்த எனவே ஒரு பத்திரம் கையில இருக்குது, அது இருக்கிற வரையில கொல்ல முடியாது.
ஆமா,
ஆகையினாலே மூத்தவளை மூதேவி அழைத்து முகத்துல உறைஞ்சு கொண்டு சொன்னான்.
சரி.
கையில இருந்த எனவே பத்திரம் கீழே விழுந்தது. அப்பால தூக்கி போட்டா நட்ட நடுசாம நடுக்கு ஒரு வேளை.
இறைக்குழுந்தாச்சாம ஏமச்சாம வேலை.
தாயாகி இசைக்குமே யாரையெல்லாம் சாட்சின்னு சொன்னா தெரியுமா? அது சிவா சிவா நீ சாட்சி,
நீ சாட்சி
அம்மை உமையவளே நீ
ஆதி சிவா சிவா நீ சாட்சி உமைய வழி நீ சாட்சி
பார்வதியே நீ சாட்சி, பச்சைமாலை நீ சாட்சி, என் பலியை கொள்ள போறே எல்லோருமே சாட்சி என்றார்.
நீ சாட்சி நீ சாட்சி கொல்ல போறே சாட்சியல்கள்
செட்டியுட மார்பதிலே செய்யிடையால் நேரினாலே அவன் குடலை தம்பிடுங்கி
மார்பதிலே ஏறினாலே தான் விழுங்கி
மாலையாக போட்டாளே, பழிக்கு பழி எடுத்தாளே பாவையந்த இசைக்கு எம்மை.
போட்டாளே.
செட்டியை பலி எடுத்து விட்டு மூன்று மொழி குறவையிட்டால் காலையில் மோட்டோடு வெளி வருகின்றார்.
ஆமா.
செட்டியினுடைய தாயாகவே செட்டிக்கு வேஷம் கொண்டு காலையிலே வந்து என் மகனை இங்கு கண்டீர்களா என்று சொல்ல, அந்த பழவூர்காரங்க சென்று இலங்கப்புரையை திறந்து காட்ட மகனாக இருந்த ஆனந்தை இறந்து கிடப்பதை கண்டு மகனே சென்று விட்டாயா என்று ஒப்பாரி வைக்க பார்த்து இந்த பழகுவூர்காரர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி 70 பேரும் அழகாகவே அங்கே வேள்விக்குழி வெட்டி அதிலே தீ வளர்த்து அதிலே விழுந்து சாகின்றார்கள்.
ஆமா. சரி. சரி.
ஒருவன் ஏர்வுள சென்றான்.
ஆமா.
அவனை கொல்ல அவருடைய மகளாகவே சென்று அவனை பலி எடுத்து விட்டு தாயாகி இசக்கியம்மை அண்ணனை கொன்று விட்டார்கள். பழவூர்காரர்கள் நின்ற மரத்தை வேப்ப மரத்தை வெட்டிவிட்டு சென்று விட்டார்கள்.
ஆமா.
பலிக்கு பலி எடுக்க வேண்டும், அந்த பழகு ஊரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி தாயார் எப்படி வேடமெடுத்தா தெரியுமா?
எப்படி?
பால் ககாரி வேடம் விட்டார்
வேடமிட்ட
பாவையந்த இசக்கியம்மை.
பால்காரி வேடமிட்ட வேடமிட்ட பாவை அந்த இசக்கியம்மை இசக்கியம்மை.
கள்ளிப்பால் காஞ்சிரம்பால் ஏலம்பால் எருக்கலம்பால் எல்லாம் சேர்த்து அந்த பாலை கடைந்து மோராகவே வைத்து அழகாகவே பழவூரில் வருகின்றால் தாயாக இசக்கியம்மை.
ஆமா. சரி.
71 கரையாளர்கள் இறந்த துக்கத்தினாலே ஊரே அல்லோலப்பட்டது.
ஆமா.
தாயாகி இசக்கியம்மை ஒவ்வொருத்தையும் சென்று அந்த கதவை தட்டி அவளுடைய பெயரை சொல்லி அழைத்தாள். அத்தனை பேரும் வந்தார்கள். தாயார் கொடுத்த மோரை வாங்கி சாப்பிட்டார்கள். சற்று நேரத்தில் அத்தனை பேருமே இறந்து விட்டார்கள். அப்படி பழவூரை அழித்து 71 கரையாளரையும் கொண்டு தான் கொண்டு வந்த நீதி எங்க நிலைநாட்டிய நீலியம்மையானவள் ஆதி எந்தமில்லாத கைலாச மலை.
ஆமா.